41, 42 இந்த 4 வார்டுகளிலேயும் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நலனுக்காக அசோக் நகர் பகுதியிலே புதிதாக ஆழ்குழாய் கிணறு அமைக்கப்பட்டு புதிதாக கிணறு வெட்டப்பட்டு அங்கிருந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் 24 மணி நேரம் விநியோகிக்கின்ற வகையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு, அதுவும் தளபதியினுடைய அரசு உத்தரவிட்டு அதற்கான கால்கோள் விழா இப்பொழுது நடைபெற்றிருக்கின்றது. இந்த திட்ட மதிப்பீடு என்பது 23 கோடியே 59 லட்சம் ரூபாய் ஆகும். அதே போல் புதுக்கோட்டை நகரத்தில் ஏற்கனவே பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படாத 1, 2, 3, 41, 42 இந்த 5 வார்டுகளிலும் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றுவதற்காக 101 கோடி ரூபாய் மதிப்பிலே இன்றைக்கு கால்கோள் விழா நடைபெற்றிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் புதுக்கோட்டை மாநகரத்தினுடைய வளர்ச்சியில் அக்கறை எடுத்துக்கொண்டு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மூலமாக நம்முடைய புதுக்கோட்டை மாநகரத்தினுடைய மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவும் பாதாள சாக்கடை வசதியை செய்து தருவதற்காகவும் இவ்வளவு பெரிய தொகையை இந்த மாநகராட்சிக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அதற்கு புதுக்கோட்டை மாநகர மக்களுடைய சார்பிலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், பொன்னகர்ல 4 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட தண்ணீர் டேங்க் இன்னும் திறக்காம இருக்கு. ஏற்கனவே நம்ம பாதாள சாக்கடை திட்டம் போட்டிருந்த பைப் வேற, இப்ப வேற இருக்கு. தரமானதா இருக்கா? எல்லாம் செக் பண்ணாங்களா?
இல்லைங்க, ஏற்கனவே போட்ட பாதாள சாக்கடை திட்டம் அது பாடு பழைய இது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இது புதிதாக உள்ள பகுதிகளுக்கு இந்த 101 கோடி ரூபாயிலே இப்பொழுது புதிதாக குழாய்கள் அமைத்து பாதாள சாக்கடை திட்டம் அமுல்படுத்தப்படுகிறது.
பாஜக தலைவர் அண்ணாமலை கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னு சொல்றாரு. கோவையில் வந்து பாட்ஷா இறுதி ஊர்வலத்திற்கு வந்து காவல்துறை மறைமுக அனுமதி கொடுத்துருக்குன்னு சொல்றாரு.
சார், ஒருத்தருடைய இறுதி ஊர்வலங்கிறதுல வந்து பாரபட்சம் பார்க்க முடியாது. யாரும் ஒரு பெரிய கூட்டமாக போகிற போது அங்கே காவல்துறையினர் இருக்க வேண்டியது அவசியம்தான். அதுவும் பாட்ஷாவுடைய இறுதி ஊர்வலத்தில் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்பட்டு விடாமல் இருக்கக்கூடியதற்காக போதுமான அளவுக்கு பாதுகாப்புகள் செய்வதிலே எந்த தவறும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அவர் சிறையிலே இருந்து விடுதலை செய்யப்பட்ட பிறகுதான் இறந்திருக்கின்றார். எனவே இதற்கு அரசு எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது. அந்த இறுதி ஊர்வலம் அந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் பெருந்திரளாக கூடி சென்றால் அந்த ஊர்வலத்துக்கு நாங்கள் பொறுப்பாகவும் முடியாது.
ஆனா திமுகல வந்து சமூக விரோதிகளுக்கும் சமூகத்திற்கு வந்து பதவியும் அதிகாரமும் கொடுக்கறதா வந்து அண்ணாமலை குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவது சமூக விரோதிகளுக்கும், அதாவது பல்வேறு வழக்குகளிலே சிக்கியிருக்கின்றவர்களுக்கும், கேடிகள் பட்டியலிலேயும் ரவுடிகள் பட்டியலில் இருக்கின்றவர்களுக்கும் பதவிகளை கொடுப்பதும் கட்சிகளை சேர்த்துக் கொள்வதும் அகில இந்திய ரீதியிலே பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் அல்ல. இதை ஏற்கனவே பல முறை ஆதாரத்தோடு பெயர் பட்டியலோடு நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். வேண்டுமென்றால் மீண்டும் ஒரு பெயர் பட்டியலை தர தயாராக இருக்கின்றோம். திமுகவில் அப்படி தெரிந்து நாங்கள் செய்வது கிடையாது. எங்காவது தெரியாமல் அப்படி நடந்துவிட்டால் உடனடியாக தலைவர் தளபதியினுடைய கவனத்துக்கு வந்தவுடன் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர்கள் நீக்கப்பட்டு விடுவார்.
இல்ல பாஜக அப்படி இல்லைன்னு சொல்றாரு.
ஆனா பாஜக வந்து எழுச்சியா, பாஜக வந்து எழுச்சியா இருக்கு, ஆயுதங்கள் எடுக்கக்கூடாதுன்னு வந்து நாங்க வந்து அடக்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அதே அண்ணாமலை சொல்றாரு.
பாஜக ஆயுதத்தை எடுத்தாலும் என்ன, எடுக்காட்டி என்ன, அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. அவங்க எப்போதுமே கையில் ஆயுதத்தை வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் என்பது நாடறிந்த விஷயம்தான். அதனால் அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட போவதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அமைதி வழியில் செல்வதைத்தான் விரும்புகிறோம். மக்களை சந்தித்து மக்களாளுக்கான ஆட்சியை நடத்துவதுதான் எங்களுடைய தலைவருடைய விருப்பம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சார், சட்டம் ஒழுங்கு கொலை கொள்ளை எங்கே பார்த்தாலும்
சார், சட்டம் ஒழுங்கு நேற்றுக்கு மட்டும் 2 கொலைகள் திருநெல்வேலியில மட்டுமே
சார்,
நடக்குது சார்.
நடந்திருக்கு.
ஒரு அதாவது
திருநெல்வேலி சம்பவம் வந்து பட்டாப்பால் நடந்தது சார். என்ன சார் சொல்றீங்க?
சார், திருநெல்வேலி சம்பவம் பட்ட பகலாம் ஒரு வெளியே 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 அந்த பாருங்க,
காவல்துறை மக்களே இருக்காங்களா சார்?
அவரை பேச விடுங்க.
எந்த சம்பவமுமே நடக்காமல் எதுவுமே தடுக்க முடியாது. ஆனால் சம்பவம் நடந்த 2 மணி நேரத்துக்குள்ளேயே 2 குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டார்கள். மொத்தம் 4 குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதி பேர் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே காவல்துறை விரைந்து செயல்பட்டு 4 குற்றவாளிகளை 2 மணி நேரத்துக்குள்ளே கொண்டு கைது செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் காவல்துறையை நீங்கள் பாராட்ட வேண்டுமே தவிர அங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று குறை சொல்வது எந்த வகையிலே நியாயமாகும்?
இல்லை சார், நீதிமன்றங்கள் அடிக்கடி நடக்குது சார்.
யாருமே அதான் எதிர்பார்க்க முடியாதுங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் யாராச்சும் ஒருத்தர் அறிவாளால் இன்னொருத்தரை வெட்ட போறீங்கன்னு நாங்கள் யாரும் நினைக்க முடியுமா?
ஐயோ
அமைச்சர் முன்னிலையிலேயே அறிவாளால் வெட்டப்பட்டது என்கின்ற சம்பவம் அடுத்த நிமிடம் வரும். அதனால் இதை வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாது. இந்த கூட்டத்துக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அது நடந்தவுடன் அதை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். தடுக்கக்கூடிய சக்தி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இருக்கிறது. நாங்கள் தடுக்கிறோம்.
இல்லை சார், நீதிமன்ற வளாகத்திலே நடக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தில் நடந்துட்டு இருக்கு சார்.
வெளியே நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே சார், நீதிமன்ற வளாகம்னா என்ன? அது இதுவா? அது வெளியே நடந்திருக்கு. அது வெளியே நடக்கிற சம்பவத்துக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? உடனடியாக கண்டுபிடிச்சிருக்கோம், அதை பாராட்டணும். ஆனால் பாராட்டுறதுக்கு மனம் இல்லாமல் இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கெட்டுவிட்டது என்று தொடர்ந்து அதே மாதிரி பல்லவியை பாடிக்கொண்டிருக்கின்ற பாட்டு இதைத்தான் நான் கேட்கிறோமே தவிர எங்களை பாராட்டுவதற்கு அவர்களுக்கு மனமில்லை. ஆனால் நாங்கள் வேண்டுமென்று எதுவும் செய்யலை. அவங்க தூத்துக்குடி மரணம்லாம் உங்களுக்கு தெரியும். காவல் நிலையத்தில் அடித்து துன்புறுத்தி 4 நாள் சித்திரவதை பண்ணி கொலை செய்யப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது எங்கள் ஆட்சியில் நடந்திருக்கிறதா? எங்களுடைய முதலமைச்சர் அதற்கு ஒருபோதும் அனுமதி தர மாட்டார்.
இல்ல, நேற்று முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க, பழமொழியெல்லாம் சொல்றீங்க, பொறாமப்பட்டா உடல் வரது கேடு, வயிறு இருந்துச்சுன்னா உடல் வரது கேடுன்னு சொல்றீங்க.
நீதிமன்றங்கள்ல பாதுகாப்பு அதிகப்படுத்தப்படுமா சார்?
ஆமாம்
அவர் ஒரு சரியான விமர்சனத்தை முன் வைக்கிறாரு, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றாரு. அதற்கு நம்ம ஒரு இன்னும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறோமே நம்ம.
சார், அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்லுகிற எடப்பாடி அம்பேத்கரை பற்றி, அதுவும் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் இன்றைக்கு இந்தியாவுக்கே பொதுவானவர், சட்டமேதை. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை வைத்துக்கொண்டு தான் இன்றைக்கு நம்ம இந்திய அரசாங்கமே நடந்து கொண்டிருக்கிறது. மதசார்பற்ற சோசியலிச சமுதாயம் என்கின்ற வார்த்தையை அதில் சேர்த்து இந்தியாவையே உலகத்திலேயே ஒரு மதசார்பற்ற நாடாக உருவாக்கியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவரை பற்றி கருத்து கேட்டால் ஜெயக்குமாருடைய கருத்து தான் என்னுடைய கருத்து என்று சொல்லிக் கொள்வதற்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எதுக்கு?
சார், நம்ம பொங்கல் தினத்தன்று யூஜிசி நெட்டு தேர்வை வந்து மத்திய அரசு வந்து வச்சிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
நிச்சயமாக அதுக்கு ஆட்சேபனை தெரிவிப்போம். ஏன்னா பொங்கல் என்பது தமிழர்களுடைய திருநாள், தமிழர் பண்டிகை. அதோடு இல்லாமல் அதை வந்து கேரளாவிலையும் கொண்டாடுறாங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேரில் கொண்டாடுறாங்க. தென் மாநிலங்களில் கொண்டாடப்படுகிற ஒரு திருநாள் அந்த நாள். எனவே தமிழர் திருநாள் பொங்கல் என்பது 3 நாள் தொடர் விடுமுறையாக வருகின்ற நாள். எனவே அப்படிப்பட்ட தினத்திலே அந்த யூசிஜி எக்ஸாம் வைப்பது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யூஜிசியினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வார்.
சார், கொஞ்ச நாள் ஆளுநர் வந்து அமைதியா
பல்கலைக்கழக துணைவேந்தர் தேர்தல் குழுவில் ஆளுநரோட செயல்பாடு எப்படி?
சார், ஆளுநர் வந்து அவருக்கு பிடிச்சபடி பண்ணணும்னு நினச்சா அதுக்கெல்லாம் நாங்கள் ஆளு கிடையாது. நாங்கள் சட்டப்படி நடக்கிறோம். எதுவுமே நடந்தால் சட்டப்படி இல்லை என்று சொன்னால் யார் வேணாலும் நீதிமன்றத்துக்கு போகலாம். 3 பேர் கொண்ட தேடுதல் குழு தான் அமைக்க முடியும். ஆளுநர் 4வது நபரை யூசிஜியிலிருந்து ஒரு பிரதிநிதியை சேர்க்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார். அதை நாங்கள் இதுவரைக்கும் சேர்த்துக்கவே இல்லை. புதிதாக அப்படி சேர்க்க முடியாது என்பதுதான் எங்களுடைய வாதம்.
இல்ல, அது வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றம் வந்து அதை அந்த குழுவை வந்து ரத்து பண்ணிடும். யூசிஜி அந்த குழுவில் உள்ள மெம்பர் இல்லைன்னா நீதிமன்றம் ரத்து பண்ணிடும் அப்படின்னு சொல்றாரு. நீதிமன்றம் அந்த குழுவை ரத்து பண்ணிடும்னு சொல்றாரு.
அது நீதிமன்றத்துக்கு போகும்போது எங்களுடைய வாதத்தை அங்கே எடுத்து வைப்போம், எங்களுடைய நியாயத்தை எடுத்து சொல்லுவோம்.
சார், தொடர்ந்து தமிழக அரசுக்கு எதிராக செயல்படும் ஆளுநரை வந்து மாற்றக்கூடிய நம்ம நடவடிக்கை எடுத்திருந்தோம். இப்போ மாற்றக்கூடிய நடவடிக்கை இருக்குமா சார்?
பாருங்க, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிற கதையாக இன்றைக்கி வந்து ஆளுநரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம்.
இல்ல கொஞ்ச நாள்
அதுக்கெல்லாம் வேண்டியதே இல்லை.
இல்லை, அவரை மாற்றக்கூடிய நடவடிக்கை எதுவும் நம்ம திமுக
அது வந்து நாங்கள் எடுக்க முடியாது.
இன்னொன்னு
நாங்கள் மாற்ற சொன்னோம்னா இன்னும் ஸ்ட்ராங்காக உட்காந்துக்குவார். அதனால நாங்கள் மாற்ற சொல்லி கோரிக்கையை வைக்க மாட்டோம்.
இல்ல, கடுமையான மோதல் போக்கு உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் கடுமையான மோதல், வார்த்தை மோதல்
இல்ல கொஞ்ச நாள் சார், கொஞ்ச நாள் வந்து அவர் அமைதியா இருந்தாரு
சார், வார்த்தை மோதல்கள் இருப்பது இயற்கை.
நடந்தது.
ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் என்ன கருத்துக்களை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். வார்த்தை மோதல்கள் இருப்பது இயற்கை தானே தவிர அதில் எதுவும் தவறுகள் கிடையாது.
சார். கொஞ்ச நாள் ஆளுநர் அமைதியா இருந்தாரு. நம்மளும் வந்து அவர் மாறிட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு தேநீர் விருதுலாம் போய் கலந்துக்கிட்டோம். மறுபடியும் வந்து முருகமுறை ஏறின மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு
இல்லைங்க, நாங்கள் வந்து அவர் மாறிட்டார்னு நினைக்கல. தேநீர் விருந்தில் வந்து அரசு ரீதியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரிலேயே அழைக்கப்பட்ட, தொலைபேசி மூலமாக அழைக்கப்பட்டது காரணத்தால் ஒரு சில அமைச்சர்களோடு கலந்து கொண்டார்.
சார்.
அவ்வளோதான்.
ஜனவரி 6 அடுத்த சட்டமன்ற இந்த வருடத்துக்கான சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது.
ஆமாம் ஆமாம்,
ஆளுநர் உரையில வந்து நம்ம வந்து ஏற்கனவே கடந்த காலங்கள் அனுபவங்கள் ஆளுநர்
அந்த அனுபவம் இந்த ஆண்டு இருக்காது என்று எதிர்பார்ப்போம். இருந்தால் அதற்கான பின்விளைவுகளை பற்றி அப்பொழுதும் பேட்டி கொடுப்போம்.
புதுக்கோட்டை மாவட்ட சட்டக்கல்லூரி வர வாய்ப்பு உண்டா சார்?
கிடையாது, கிடையாது.
இந்த அறிவிப்பு கிடையாது சார். நீங்க அமைச்சராக இருக்கீங்களா சார்?
நான் அமைச்சராக இருக்கிறதுனால தான் கிடையாதுங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்றேன்.
பக்கத்துல கோரிக்கை எல்லாம் விடுத்தாரு சட்டமன்றத்துல.
அவர் கோரிக்கை வச்சு அது
எந்த கோரிக்கை?
Next question.
அவ்வளவுதான். இரு கட்சி தான் தேர்தல் சந்திக்க போறதுல உறுதியா இருக்கீங்களா? அதுக்கப்புறம் கடுமையான விமர்சனங்கள் வந்தது. 5 முனை போட்டினாங்க, நீங்க உறுதியா இருமுனை போட்டி
சார் நீங்கள் பாருங்க, அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் எங்களை பேட்டி காமிங்க.
2 முனை
அப்போ வந்து ரெண்டு கட்சிக்கு போட்டி தான் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத ஒப்புக்கொள்வீங்க. மூன்றாவது அணியாக ஒரு அணி வேண்டும் என்றால் நிற்கலாம்.
சார்
இல்ல நம்ம வந்து 2 பேர் தான் அப்படிங்கிற நெரட்டிவ் நம்ம வந்து செட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் சார். நம்ம வந்து திராவிட தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திராவிட கட்சிகள், அதாவது குறிப்பாக திமுக அதிமுக தான் நிலையான கட்சிகளா இருக்கு. திமுக அதிமுக இந்த இதுல வந்து 2 பேருமே ஒன்னா ஜாயின் பண்ணி நம்ம 2 பேரும் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு
இல்லைங்க, திமுக அண்ணா திமுக ரெண்டும் ஒன்றா ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்பது எந்த காலகட்டத்திலையும் கிடையாது.
இல்ல இந்த விஷயத்துல ஒன்னா ஜாயின் பண்ற மாதிரி தெரியுது
அதனால நீங்கள் அதை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் திராவிட கட்சிகளுக்கு தமிழகத்தில் மரியாதை உண்டு. அதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிகமான மரியாதை உண்டு.
இல்ல பாஜக
இடைத்தேர்தல்
மற்ற கட்சிகளுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
18% ஓட்டு வச்சிருக்கோம்னு சொல்றாங்க.
மற்ற கட்சிகளுக்கு மரியாதை இல்லைன்றீங்களா? கூட்டணியில் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க, அப்புறம் இடதுசாரி இருக்காங்க, விடுதலை சிறுத்தை இருக்காங்க.
எல்லாருக்குமே உண்டுங்க சார். எல்லாரும் எங்கள் கூட்டணியில் இருக்காங்க சார்.
இல்ல திமுக அதிமுக இல்ல திமுக அதிமுக தான் மரியாதை இருக்குன்றீங்க, மற்ற கட்சிகளுக்கு இல்லையா?
இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் மரியாதை இருக்கு, மரியாதை இல்லைன்னு சொல்லலை. திராவிட கட்சிகளுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு சொன்னேன்.
இடைத்தேர்தல் எப்படி சார் நிலைப்பாடு என்ன சார் திமுக நிலைப்பாடு?
எங்கள் தலைவர் சொல்லுவார்.
சென்னை பாஜக அண்ணாமலை 18% ஓட்டு இருக்குன்னு சொல்றாரு. புதுசா விஜய் வேற அரசியலுக்கு வர்றாருன்னு சொல்றாங்க. பாஜக அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோடையும் விஜயோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் மாற்று அணி அமைக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ உங்களுக்கு போட்டியா கூட பார்க்க மாட்டீங்களா?
மாற்றணி அவர் எங்கே யாரை பிடிச்சி வைக்க போறாரு?
பாமக இருக்காங்க.
பாமக மட்டும்தான் ஏற்கனவே அந்த அணி தான் இருக்கே, அந்த அணி தானே நாடாளுமன்றத்தில் சந்தித்தது. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ எதிர்கட்சிகள் சிதறி கிடக்கிறத நீங்க வந்து வலிமையா பாக்குறீங்களா?
நாங்கள் வந்து எதிர்கட்சிகள் சிதறி கிடக்கிறது எங்களுக்கு வலிமை தான். ஆனால் நாங்கள் வந்து என்ன நினைக்கிறோம்னா, ஆரோக்கியமான போட்டி இருக்கணும், அதில் ஜெயிச்சு வரணுங்க தான் எங்கள் தலைவர் விரும்புவார். எப்பவுமே போட்டி இருக்கிற போது ஒரு தனக்கு தகுதியே இல்லாத ஆளுகளோடு போய் சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறதுல விரும்ப மாட்டார். எனவே எப்பவுமே ஆரோக்கியமான போட்டியில் ஜெயிச்சு வர்றது தான் அவருக்கு பிடிக்கும். எனவே ஜெயித்து வரக்கூடியவர் எங்களுடைய தலைவர் தளபதி.
சார். நடிகர் விஜய் நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்தை நம்ம வந்து எளிதா எடை போடுறோமா? ஏன்னா நீங்க மட்டும் தான் சி டீம்ங்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறீங்க. பாக்கி எல்லா அமைச்சர்களும் வந்து முதலமைச்சருமே அதை தவிர்த்துட்டு இப்போ விஜயை தவிர்த்துட்டு தான் வந்து பேசுறாங்களே தவிர.
அதை பற்றி நோ கமெண்ட்ஸ். அது இப்போ நானே சொல்லிட்டேன், நோ கமெண்ட்ஸ்.
சார் டிடிவி தினகரன் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் வந்தால் தான் இருக்கும், இல்லாட்டி அழிஞ்சு போயிருங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் எப்படி சார் அது பயமுறுத்துற மாதிரி இருக்கா அதிமுகவை?
அம்பிரம் இருக்கலாம், அதிமுகவுக்கு எச்சரிக்கை கொடுக்கலாம். நான் பிஜேபியோடு நாங்கள் இருக்கோம், நீங்கள் வந்தால் தான் இதுவாக இருக்கும்னு சொல்லி பயமுறுத்துவதற்கான எச்சரிக்கையாக இருக்கலாம்.
நன்றி.